பிரணீத்தை பாரு, எத்த சோறு முருகர்.
அப்பனே முருகா, பழனி ஆண்டவனே, திருச்செந்தூர் கூட்டு போக சொன்னம்பா, இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். திருச்செந்தூர் போகலான்னு இருக்கோம்.
நானும் கூட போவோம்.
ஆமா கண்ணு, என் ஜாதகத்துக்கு போயிட்டு வர சொல்லியிருக்கோம்.
நான் போய் ஜாதகம்.
ஜாதகம்லாம் தம்பி கல்யாணத்துக்கு பார்த்தது. என்னுடைய ராசிக்கு திருச்செந்தூர்.
திருச்செந்தூருக்கு.
முத்துமலை முருகரனை தான் அப்போ நான் தரிசனம் பண்ண போகிற முறை. கடைங்க எக்கச்சக்கமான கடை, நல்ல ஃபேமஸான கோயில். நல்ல மலை அடிவாரம், மலை சுற்றியும் மலை, மலை அடிவாரத்தில் ரொம்ப ரெண்டு பக்கத்துல கடைங்க சிறப்பு வாய்ந்த பொறி கல்லன்னு ரொம்ப நல்லா இருக்குது. ஆ அப்படியே கொண்டாந்து கொடுத்துட்றதாட்டம். அப்படியே பூ கூடையோடு வச்சுருக்காங்க, கொண்டாந்து கொடுத்துடணும் கோயிலுக்கு போயிட்டு வந்து. நல்லா இருக்குது ஃபுல்லாக கடவுளில் அப்படி போய் இப்படி வந்து. ஓ ஜோதிமா, கடைனா கடை, கண் கொள்ளா காட்சி. அப்பா இங்கே பாருங்க. அப்பா பாப்பா எங்கெங்கோ சுற்றி நேரடியாக வந்துட்டோமே. அப்பா அப்பனே முருகா, முன்னாடி போயிருக்கலாம். வெத்தலையில் ஒம்பது வெத்தலையில் ஒம்பது விளக்கு ஏற்றுனா வேண்டது நடக்குதான்.
தேவார திருப்புகழ் பாராயணப்படி இவ்வளவு பூஜைகள் இருந்தாலும் சுவாமிக்கு பிரியமானது காவடி.
ஏழு விளக்கு பாருங்க, எல்லாம் அப்படிதான் ஏற்றிருக்காங்க.
காவடினாலே அந்த முருகப்பெருமான வாசகம் தான், வேற எந்த தெய்வத்துக்கும் கிடையாது.
ஒரு தட்டு ஐம்பது ரூபா, ரொம்ப சிறப்பு வாய்ந்ததான்.
காவடி எடுத்து வந்தால் நம்ம தலையெழுத்தை மாற்றும். முருகா உன் தாள் பட்டணிந்தது என் தலைமேல் ஐயன் கையெழுத்து என்று.
தெரியல, நல்லா இருக்குமா?
நீங்க தான் வந்து பார்க்கணும்னு கிருத்திகை இந்த கோபுரம். ஆனால் எனக்கு செம நாள்.